வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு சேவையில் இணைய காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. தேங்காயை தொடர்ந்து நாட்டில் உச்சம் தொட்ட இளநீர் விலை. காலநிலை குறித்து பாடசாலைக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. உக்ரைன் ஜனாதிபதி வெளியேற்றப்படுவார், கடும் தொனியில் எச்சரிக்கும் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலையை கருத்தில் கொண்டு பாடசாலை நடவடிக்கைகளை எவ்வாறு தொடர வேண்டும் என்பது குறித்து அறிவுறுத்தி அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் பரிந்துரைகள் அடங்கிய கடிதத்தை கல்வி அமைச்சு அனுப்பி வைத்துள்ளது. அதிக வெப்பநிலை உள்ள நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற மற்றும் மைதான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். பாடசாலை இடைவேளையின் போது வெளியில் அதிக சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவதையும் விளையாடுவதையும் தவிர்க்க வேண்டும். சோர்வை போக்க அதிக தண்ணீர் குடிப்பதும் இரண்டு சிறிய இடைவேளைகளை எடுத்துக்கொள்வதும் சிறந்தது. மிகவும் அவசியமான சூழ்நிலைகளை தவிர மதிய நேரத்தில் அதிக வெப்பநிலையின் போது மாணவர்களை வெளியே அழைத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் போன்ற முக்கிய பரிந்துரைகள் குறித்த கடிதத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறை மதிப்பாய்வு செய்வதற்கு பணிப்பாளர் மேலாண்மைக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மதிப்பாய்வு செய்து பணியாளர் மேலாண்மை தொடர்பான பரிந்துரைகளை வழங்குவதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பதினோரு அமைச்சுக்கள் மற்றும் ஐந்து மாகாண சபைகளின் கீழ் உள்ள நிறுவனங்களில் உள்ள நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெற்றிடங்களில் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களை நிரப்ப அறிக்கை பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. அதன்படி அந்த பரிந்துரைகளை செயல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பநிலை காரணமாக இளநீர் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு இளநீர் விலை முன்னூறு ரூபாவை தாண்டியுள்ளதாக நுகர்வோர் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். அத்தோடு சிறிய அளவிலான ஒரு இளநீர் விலை இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக இளநீருக்கான தேவை அதிகரித்தே இந்த விலை உயர்வுக்கான காரணம் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சந்தையில் ஒரு தேங்காய் விலை இருநூறு ரூபாவை தாண்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று முன்தினம் கருத்து தெரிவிக்கும் போதே டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு கடும் தொனியில் சாட்டியுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடன் சேர்ந்து போர் நீடித்திருக்க ஜெலன்ஸ்கி நாடகமாடியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி தேர்தலை நடத்த விடாமல் ஜெலன்ஸ்கி சர்வதிகாரி போல் செயல்படுகிறார். உக்ரைனின் தேர்தல் நடத்தாவிடில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வென்று ஜெலன்ஸ்கி ஜனாதிபதியான நிலையில் கடந்த ஆண்டுடன் அவரது பதவிக்காலம் நிறைவடைந்து விட்டது. ரஷ்யா உக்ரைன் இடையான போரை நிறுத்துவதற்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம், அதில் வெற்றியும் பெறுவோம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியதாவது: உக்ரைன் ரஷ்யா போர் விடயத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவால் தவறாக வழிநடத்தப்படுகிறார். நாட்டில் போர் நடக்கும் நேரத்தில் தேர்தல் நடத்த தேவையில்லை என உக்ரைனில் சட்டம் உள்ளது. போருக்கு உக்ரைன் தான் காரணம் என ட்ரம்ப் கூறுவது தவறானது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை நேரில் சந்தித்து பேச நான் விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.